வணக்கம் நண்பர்களே. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் விரும்புவது நோயற்ற வாழ்வு மற்றும் குறைவற்ற செல்வம். ஆனால் இன்றைய நவீன வாழ்க்கை முறையில் நாம் செல்வத்தை தேடி ஓடும் ஓட்டத்தில் ஆரோக்கியத்தை எங்கேயோ தொலைத்து விடுகிறோம். மருத்துவமனைகளில் மணிக்கணக்கில் காத்திருப்பதையும் மருந்து கடைகளில் ஆயிரக்கணக்கில் செலவு செய்வதையும் நாம் வாடிக்கையாக கொண்டுள்ளோம். ஆனால் நம் வீட்டிலேயே, நம் சமையலறையிலேயே இருக்கும் ஒரு மிகப்பெரிய மருத்துவ பொக்கிஷத்தை நாம் மறந்துவிட்டோம். அதுதான் நீர். நீரின்றி அமையாது உலகு என்று வள்ளுவர் சொன்னார். ஆனால் நீரின்றி இயங்காத உடல் என்பதுதான் இன்றைய மருத்துவ உண்மை. அதிலும் குறிப்பாக சூரியன் உதிக்கும் முன் அல்லது எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீர் அருந்துவது என்பது சாதாரண செயல் அல்ல. ஜப்பானியர்கள் இதை வாட்டர் தெரபி என்கிறார்கள். நம் சித்தர்கள் இதை உஷத் பானம் என்று அழைத்தார்கள். இது உடலை மட்டுமல்ல, உங்கள் மனநிலையையும் ஆன்மாவையும் சுத்திகரிக்கும் ஒரு புனிதமான செயல்முறை. வெறும் இருபத்து ஒன்று நாட்கள், ஆம், மூன்றே வாரங்கள் இந்த முறையை கடைபிடித்தால் உங்கள் உடலில் ஏற்படும் மாற்றங்களைக் கண்டு நீங்களே வியந்து போவீர்கள். வாருங்கள், இதன் பின்னணியில் இருக்கும் ஆழமான அறிவியல் மற்றும் மருத்துவ உண்மைகளை ஐந்து முக்கிய பகுதிகளாக விரிவாக பார்ப்போம். இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். பகுதி ஒன்று, உறக்கத்திற்கு பின் உடலின் நிலை மற்றும் நீரின் அறிவியல். நாம் ஏன் காலையில் எழுந்ததும் பல் துலக்கிவிட்டு தண்ணீர் குடிக்க வேண்டும்? இதை புரிந்து கொள்ள இரவு தூங்கும் போது நம் உடலில் நடக்கும் ரகசிய செயல்பாடுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். இரவு நேர உடல் வறட்சி. நாம் சராசரியாக ஏழு முதல் எட்டு மணி நேரம் உறங்குகிறோம். இந்த நீண்ட இடைவெளியில் நாம் ஒரு சொட்டு தண்ணீர் கூட அருந்துவதில்லை. ஆனால் உடல் ஓய்வெடுப்பதில்லை. நீங்கள் தூங்கும்போது உங்கள் நுரையீரல் சுவாசிக்கிறது, இதயம் துடிக்கிறது, தோல் வழியாக ஈரம் வெளியேறுகிறது. இந்த செயல்பாடுகள் அனைத்திற்கும் நீர் தேவை. இதனால் விடியற்காலையில் நாம் கண் விழிக்கும் போது நமது உடல் கடுமையான நீர்ச்சத்து குறைபாட்டுடன் தான் எழுகிறது. காலையில் எழுந்ததும் ஏற்படும் சோர்வு, தலைவலி, மூளை மந்தமாக இருப்பது போன்ற உணர்வுகளுக்கு முக்கிய காரணம் இந்த வறட்சிதான். இந்த நேரத்தில் உடலுக்கு தேவை காஃபியோ டீயோ அல்ல, உயிர்வளி நிறைந்த நீர். வெப்பநிலையின் அறிவியல். தண்ணீர் தானே, குளிர்ந்த நீர் குடித்தால் என்ன என்று பலர் கேட்கலாம். இங்குதான் சூட்சுமம் இருக்கிறது. மனித உடலின் சராசரி வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். நீங்கள் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்த குளிர்ந்த நீரை குடித்தால் அது வயிற்றுக்குள் சென்றதும் உடலுக்கு ஒரு அதிர்ச்சியை தரும். அந்த நீரை உடலின் வெப்பநிலைக்கு உயர்த்த உங்கள் உடல் தனது ஆற்றலை வீணடிக்க வேண்டும். மேலும் குளிர்ந்த நீர் இரத்த நாளங்களை சுருங்கச் செய்யும். இது செரிமானத்தை தாமதப்படுத்தும். மாறாக நீங்கள் வெதுவெதுப்பான நீர் அருந்தும் போது அது உடலின் வெப்பநிலையோடு ஒத்துப்போகிறது. இது இரத்த நாளங்களை விரிவடைய செய்கிறது. இதனால் இரத்த ஓட்டம் சீராகி ஆக்சிஜன் மூளைக்கும் இதயத்திற்கும் மற்ற உறுப்புகளுக்கும் மிக வேகமாக சென்றடைகிறது.
மூளையின் விழிப்புணர்வு. நமது மூளை சுமார் எழுபத்தைந்து சதவீதம் நீரால் ஆனது. காலையில் அதற்கு போதிய நீர் கிடைக்காவிட்டால் நரம்பியல் கடத்திகள் சரியாக வேலை செய்யாது. இதுதான் பிரெயின் ஃபாக் எனப்படும் தெளிவற்ற மனநிலைக்கு காரணம். காலையில் வெறும் வயிற்றில் சுடுநீர் குடிப்பது மூளையின் செல்களுக்கு உடனடி ஹைட்ரேஷனை தந்து மனதை கூர்மையாகவும் தெளிவாகவும் மாற்றுகிறது. பகுதி இரண்டு, செரிமான மண்டலம் மற்றும் நச்சு நீக்கம். உலகில் உள்ள அனைத்து நோய்களுக்கும் தாயகம் எது தெரியுமா? அது நமது வயிறு. வயிறு சுத்தமாக இருந்தால் உடலில் எந்த நோயும் தங்காது. நச்சுக்களை வெளியேற்றுதல். இரவு முழுவதும் நாம் தூங்கும்போது நமது கல்லீரல் உடலின் பல பாகங்களிலிருந்தும் நச்சுக்களை பிரித்தெடுத்து சேகரித்து வைத்திருக்கும். சிறுநீரகங்களும் கழிவுகளை வடிகட்டி தயாராக இருக்கும். காலையில் வெறும் வயிற்றில் நீர் அருந்துவது ஒரு வீட்டை எப்படி கழுவி சுத்தம் செய்வோமோ அதுபோல உடலின் உள் உறுப்புகளை கழுவி சுத்தம் செய்கிறது. சுடுநீர் ஒரு சிறந்த கரைப்பான். இது உடலில் தேங்கியுள்ள கடினமான நச்சுக் கழிவுகளை கரைத்து சிறுநீர் மற்றும் வியர்வை வழியாக வெளியேற்றுகிறது. இதை சரியாக செய்யாவிட்டால் அந்த நச்சுகள் மீண்டும் இரத்தத்தில் கலந்து நோய்களை உருவாக்கும். மலச்சிக்கல் எனும் அரக்கன். இன்று குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் அவதிப்படும் ஒரு விஷயம் மலச்சிக்கல். குடலில் போதிய நீர்ச்சத்து இல்லாவிட்டால் பெருங்குடல் உணவில் உள்ள நீரை முழுமையாக உறிஞ்சிவிடும். இதனால் மலம் கடினமாகி வெளியேறச் சிரமப்படும். காலையில் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீர் அருந்துவது காஸ்ட்ரோகோலிக் ரிஃப்ளெக்ஸ் என்ற அனிச்சை செயலை தூண்டுகிறது. இது குடலின் அசைவுகளை அதிகரித்து மலத்தை இளக்கி எவ்வித வலியுமின்றி வெளியேற்றுகிறது. காலை கடன் சீராக முடிந்தாலே அந்த நாள் முழுவதும் உடல் லேசாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். செரிமான அக்னி. ஆயுர்வேதம் செரிமானத்தை ஜீரண அக்னி என்று குறிப்பிடுகிறது. காலையில் சுடுநீர் குடிப்பது அணைந்து போகும் நிலையில் இருக்கும் நெருப்பில் நெய் ஊற்றுவது போல ஜீரண சக்தியை தூண்டிவிடுகிறது. அறிவியல் ஆய்வுகளின்படி வெறும் வயிற்றில் ஐநூறு மில்லி நீர் அருந்துவது அடுத்த நாற்பது நிமிடங்களில் உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை முப்பது சதவீதம் வரை அதிகரிக்கிறது. வளர்ச்சிதை மாற்றம் சீராக இருந்தால் நீங்கள் சாப்பிடும் உணவு முழுமையாக செரிக்கப்பட்டு சக்தியாக மாறுமே தவிர கொழுப்பாக மாறாது. அசிடிட்டி, நெஞ்செரிச்சல், புளித்த ஏப்பம் போன்ற பிரச்சனைகளுக்கு இதுவே நிரந்தர தீர்வு. பகுதி மூன்று, உடல் பருமன் குறைப்பு மற்றும் சரும பாதுகாப்பு. பலர் உடல் எடையை குறைக்க ஆயிரக்கணக்கில் ஜிம்மிலும் டயட்டிலும் செலவு செய்கிறார்கள். ஆனால் இந்த எளிய பழக்கம் தரும் பலன் ஆச்சரியமானது. கொழுப்பை கரைக்கும் டெர்மோஜெனிசிஸ். உடல் எடையை குறைக்க சுடுநீர் எப்படி உதவுகிறது? நீங்கள் வெதுவெதுப்பான நீரை குடிக்கும்போது உங்கள் உடலின் மைய வெப்பநிலை சற்று உயர்கிறது.
இந்த வெப்பநிலையை சமன் செய்து உடலை குளிர்விக்க மூளை கட்டளையிடுகிறது. இந்த செயல்முறைக்கு அதிகப்படியான கலோரிகள் தேவைப்படும். எனவே உடல் ஏற்கனவே சேமித்து வைத்துள்ள கொழுப்பை எரித்து ஆற்றலாக மாற்றுகிறது. இதற்கு தெர்மோஜெனிசிஸ் என்று பெயர். குறிப்பாக பெண்களை வாட்டி வதைக்கும் இடுப்பு பகுதி கொழுப்பு மற்றும் உள்ளுறுப்பு கொழுப்பு ஆகியவற்றை கரைக்க இது மிகச் சிறந்த வழி. இயற்கையான ஆன்டி ஏஜிங். வயதாவதை யாராலும் தடுக்க முடியாது, ஆனால் தள்ளி போட முடியும். முகத்தில் ஏற்படும் சுருக்கங்கள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் ஆகியவற்றுக்கு முக்கிய காரணம் உடலில் தங்கியுள்ள ஃப்ரீ ரெடிகல்ஸ் மற்றும் நச்சுகள் தான். சுடுநீர் இந்த நச்சுகளை வெளியேற்றுவதால் சரும செல்கள் புத்துயிர் பெறுகின்றன. மேலும் இது சருமத்தின் எலாஸ்டிசிட்டி எனப்படும் நெகிழ்வுத்தன்மையை அதிகரிக்கிறது. போதிய நீர்ச்சத்து இருந்தால் மட்டுமே சருமம் பளபளப்பாக இருக்கும். இருபத்தி ஒன்று நாட்கள் இதை தொடர்ந்து செய்தால் எந்த விதமான கிரீம்களும் இல்லாமல் உங்கள் முகம் கண்ணாடி போல ஜொலிப்பதை நீங்களே உணர்வீர்கள். முடி வளர்ச்சி. முடி உதிர்தலுக்கு முக்கிய காரணம் வேர்க்கால்களில் ஏற்படும் வறட்சி. நமது முடியின் வேர்க்கால்களில் உள்ள நரம்பு முனைகளை தூண்டும் சக்தி வெதுவெதுப்பான நீருக்கு உண்டு. இது தலைப்பகுதிக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடி வளர்ச்சியை தூண்டுகிறது. வறண்ட முடி, பொடுகுத் தொல்லை மற்றும் இளநரை போன்ற பிரச்சனைகளை கட்டுப்படுத்த இது உதவுகிறது. பகுதி நான்கு, நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் வலி நிவாரணம். வரும் முன் காப்பதே சிறந்தது. அந்த வகையில் சுடுநீர் அருந்துவது பல கொடிய நோய்கள் வராமல் தடுக்கிறது. நிணநீர் மண்டல சுத்தம். நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்திக்கு காரணமாக இருப்பது நிணநீர் மண்டலம். இதுதான் உடலின் வடிகால் அமைப்பு. சுடுநீர் குடிப்பது நிணநீர் ஓட்டத்தை சீராக்குகிறது. இது உடலில் உள்ள கிருமிகளை எதிர்த்து போராடவும், அடிக்கடி சளி, காய்ச்சல், தொண்டை வலி போன்றவை வராமல் தடுக்கவும் உதவுகிறது. கொரோனா காலத்திற்கு பிறகு நுரையீரலை சுத்தமாக வைத்துக்கொள்ள மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் மிக முக்கியமான பழக்கம் இதுதான். இது மார்பில் தேங்கியுள்ள சளியை இளக்கி வெளியேற்றுகிறது. சிறுநீரக கற்கள் தடுப்பு. இன்று இளைஞர்கள் மத்தியில் சிறுநீரக கல் பிரச்சனை அதிகரித்து வருகிறது. நாம் போதிய அளவு தண்ணீர் குடிக்காததே இதற்கு காரணம். சிறுநீரில் உள்ள கால்சியம், ஆக்சலேட், யூரிக் அமிலம் போன்றவை நீர்த்து போகாமல் ஒன்று சேரும்போது கற்கள் உருவாகின்றன. காலையில் வெறும் வயிற்றில் நீர் அருந்துவது சிறுநீரகங்களை நன்றாக சுத்தம் செய்து கற்கள் உருவாவதற்கான வாய்ப்பை முற்றிலுமாக அழிக்கிறது. மேலும் சிறுநீர்ப்பை தொற்றுகள் வராமலும் இது பாதுகாக்கிறது. மாதவிடாய் வலி நிவாரணம். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வயிற்று வலி மற்றும் தசை பிடிப்புக்கு சுடுநீர் ஒரு இயற்கையான வலி நிவாரணி. வெதுவெதுப்பான நீரின் வெப்பம் கருப்பையை சுற்றியுள்ள தசைகளை தளர்வடையச் செய்கிறது. இதனால் இரத்த ஓட்டம் சீராகி வலி பெருமளவு குறைகிறது. இது தவிர ஒற்றை தலைவலி மற்றும் மூட்டு வலி உள்ளவர்களுக்கும் இது சிறந்த நிவாரணம் அளிக்கும். மூட்டுகளுக்கு இடையே உராய்வை தடுக்கும் திரவத்திற்கு நீர்ச்சத்து மிகவும் அவசியம்.
பகுதி ஐந்து, சரியான முறை மற்றும் இருபத்தி ஒன்று நாள் சவால். எந்த ஒரு மருந்தும் அதை உண்ணும் முறையை பொறுத்தே பலன் தரும். சுடுநீர் குடிப்பதிலும் சில விதிமுறைகள் உள்ளன. குடிக்கும் சரியான முறை: அமர்ந்து குடிக்கவும். எப்பொழுதுமே நாற்காலியில் அல்லது தரையில் சமணமிட்டு அமர்ந்து கொண்டுதான் தண்ணீர் குடிக்க வேண்டும். அவசரமாக நின்று கொண்டு குடித்தால் நீர் நேரடியாக குடலை சென்றடைந்து சிறுநீரகத்தின் வடிகட்டும் தன்மையை பாதிக்கிறது. இது நீண்ட காலத்தில் மூட்டு வலிக்கு வழிவகுக்கும். மெதுவாக குடிக்கவும். காஃபியை எப்படி ரசித்து குடிப்பீர்களோ அதுபோல தண்ணீரையும் ஒவ்வொரு மிடராக குடிக்க வேண்டும். வாயில் உள்ள உமிழ்நீர் நீருடன் கலக்க வேண்டும். நமது உமிழ்நீர் காரத்தன்மை கொண்டது, வயிறு அமிலத்தன்மை கொண்டது. இவை இரண்டும் கலக்கும் போதுதான் வயிறு சமநிலை அடையும். செம்பு பாத்திரம். இரவே செம்பு பாத்திரத்தில் நீரை ஊற்றி வைத்து காலையில் அதை லேசாக சூடுபடுத்தி குடிப்பது இன்னும் சிறந்தது. செம்பு நீருக்கு பாக்டீரியாவை அழிக்கும் சக்தி உண்டு. ஆனால் பிளாஸ்டிக் பாட்டில்களை தவிர்ப்பது மிக அவசியம். இடைவெளி. தண்ணீர் குடித்த பிறகு அடுத்த முப்பது முதல் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு காஃபி, டீ அல்லது உணவு எதுவும் உட்கொள்ளக்கூடாது. இந்த நேரம் உடல் தன்னை சுத்தம் செய்ய எடுத்துக்கொள்ளும் நேரம். இருபத்து ஒன்று நாள் பயணம். ஏன் இருபத்தி ஒன்று நாட்கள்? உளவியல் ரீதியாக ஒரு புதிய விஷயத்தை நம் மூளை ஏற்றுக்கொண்டு அதை ஒரு பழக்கமாக மாற்ற இருபத்து ஒன்று நாட்கள் தேவைப்படும். வாரம் ஒன்று, சுத்திகரிப்பு வாரம். முதல் வாரத்தில் நீங்கள் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டியிருக்கும். கவலைப்பட வேண்டாம், உங்கள் உடல் பல வருடங்களாக சேர்த்து வைத்த நச்சுகளை வெளியேற்றுகிறது என்று அர்த்தம். சிலருக்கு லேசான தலைவலி வரலாம். இதுவும் நச்சு நீக்கத்தின் அறிகுறிதான். வாரம் இரண்டு, சீரமைப்பு வாரம். இப்போது உங்கள் பசி எடுக்கும் விதம் மாறியிருக்கும். அசிடிட்டி, வாயு தொல்லை காணாமல் போயிருக்கும். தூக்கம் ஆழ்ந்து வரும். காலையில் அலாரம் இல்லாமலே சுறுசுறுப்பாக எழுவீர்கள். வாரம் மூன்று, மாற்றத்தின் வாரம். கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்க்கும்போது ஒரு பொலிவு தெரியும். சருமம் மிருதுவாகி இருக்கும். உடல் எடை லேசானதை உணர்வீர்கள். உங்கள் பழைய உடைகள் இப்போது சற்று தளர்வாக இருப்பதை கவனிப்பீர்கள். நண்பர்களே, ஆரோக்கியம் என்பது ஒரு நாளில் கிடைப்பதல்ல. அது ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும் சிறிய நல்ல செயல்களின் தொகுப்பு. நாளை காலை எழும்போது உங்கள் முதல் தேடல் காஃபியாக இல்லாமல் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீராக இருக்கட்டும். இது வெறும் தண்ணீர் அல்ல, இது உங்கள் உடலுக்கு நீங்கள் கொடுக்கும் இட மரியாதை. இருபத்து ஒன்று நாட்கள் இந்த சவாலை ஏற்றுக்கொண்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, உங்கள் மருத்துவ செலவுகளும் பாதியாக குறையும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள்.